உலகெங்கிலும் வாழும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்தவிதமான கட்டுமானங்களும் கட்ட வேண்டாம், கட்டட குவியல்களை கொட்ட வேண்டாம், கட்டட குப்பைகளை கொட்ட வேண்டாம், அதை வேறு இடத்தில் செய்து கொள்ளுங்கள், கட்டிக்கொள்ளுங்கள், நூறு கோடி அல்ல ஆயிரம் கோடி ரூபாயில் கூட செய்து கொள்ளுங்கள், அதை வெளியே வேறு இடத்தில் செய்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கை கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது இந்த வள்ளலார் இருநூறு விழா தொடங்கி நடைபெற்ற காலத்திலிருந்து இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. கடந்த மூன்று மாத காலமாக மிக தீவிரமாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், தமிழ்நாடு அரசு, குறிப்பாக இந்து சமய அறநிலைத்துறை பெயரை வைத்து விட்டார்கள். நம்ம ஒரு திரைப்படத்தில் வருது பார்த்தீங்களா, ஒரு நகைச்சுவை, பேரு வச்சிங்க சோறு வச்சிங்களா அப்படின்னு. அதுபோல இவர்கள் வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர் என்று பெயரை வைத்து விட்டார்கள். இந்த டெண்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒப்பந்த புள்ளி அறிவிக்கப்பட்டதுன்னா, development of Vallalar international centre என்கிற பெயரில் தான் இவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு அந்த டெண்டர் அறிவிப்பை வெளியிட்டார்கள். இந்த ராஜா சரவணகுமார் என்கிற பெயரில் இந்து சமய அறநிலையத்தினுடைய செயல் அலுவலர், அவருடைய பெயரில் தான் இந்த ஒப்பந்த புள்ளி அறிவிக்கப்பட்டதுன்னு பார்க்கிறோம். ஆக இவர்கள் முதலில் வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர் என்று பெயர் வைத்து விட்டார்கள். ஆனால் எதிர்ப்பு கடுமையானதற்கு பிறகு என்ன சொல்லிட்டாங்கன்னா, வள்ளலார் இன்டர்நேஷனல் சென்டர்னா என்னன்னு தெரியுமா என்று நம்மிடமே கேட்க தொடங்கினார்கள். இந்து சமய அறநிலையத்துறையெல்லாம் கேட்கல. மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இதற்கு ஆதரவாக தொடக்கத்திலிருந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து விரல் விட்டு எண்ணிரலாம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாக தொடர்ந்து அதுவும் தப்பும் தவறுமான வள்ளலார் சொன்ன கருத்துக்கு நேர்மாறான தவறான பிழையான கருத்துக்களை எல்லாம் கொடுத்து உருட்டி கொண்டிருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏபிஜே அருள் என்கிற இளங்கோ. அவர் ஒருத்தர் தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அறிக்கை விடுறது, காணொலி விடுறது, அப்புறம் வந்து குரல் பதிவு விடுறது, பதறது. அப்ப அவருக்கு சுற்றி இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களில் வந்து அவர் என்ன சொன்னாலும் ஆமாம் சாமி தலையிட்டு என்று தலையாட்டி எழுதக்கூடிய ஒரு நான்கு ஐந்து பேர்கள், இவ்வளவுதான் மொத்தத்தில். ஆனால் பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டக்கூடாது, அதை வேறு இடத்தில் கட்டுங்கள் என்கிறதற்கான ஆதாரங்களாக வள்ளல் பெருமானாருடைய கடந்த காலத்தினுடைய அவருடைய உபதேசங்கள், அவர் இட்ட உத்தரவுகள், அவரது வாழ்வில் நடைபெற்ற நிகழ்வுகள் அவருடைய சங்கத்தவரால் குறிக்கப்பட்டு தற்பொழுது ஆவணங்களாக உள்ளன. இவற்றையெல்லாம் முன்வைத்துதான் இந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. இதன் காரணமாகத்தான் தமிழ்நாடு அரசினுடைய, குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு எதிராக, அதாவது வந்து பெருவெளிக்குள் கட்டாதீர்கள், வேறு இடத்தில் கட்டுங்கள் என்று விரிவான அறிக்கை வெளியிட்டார். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் பே மணியரசன் ஐயா, தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கி வெங்கட்ராமன் ஐயா அவர்கள், இதுல வந்து வெங்கட்ராமன் ஐயா நேரடியாகவே ஜனவரி பத்தாம் தேதி கடலூரில் நடைபெற்ற அந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு நேரில் வந்திருந்து அங்கே பங்கேற்று உரையாற்றினார். அதற்கு பிறகு ஐயா மணியரசன் கி வெங்கட்ராமன் ஐயா உள்ளிட்ட அனைவருமே கடலூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது அரை நாள் முழுவதுமாக அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க.
அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ராமதாஸ் ஐயா மிகப்பெரிய ஒரு அறிக்கையை வெளியிட்டு இது முழுக்க முழுக்க சன்மார்க்கத்தை சிதைக்கக்கூடிய, மக்கள் கூட்டத்தை குறைக்கக்கூடிய சதி செயல் என்று அவர் அறிக்கை விட்டிருந்தாங்க. அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம், குறிப்பாக அந்த பூமி பூசை போ போடக்கூடிய நாளில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை பேருந்து நிலையத்தில் நடத்தினாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களும் நேரடியாக ஞானசபைக்கே வந்து பார்வையிட்டு அதற்கு பிறகு பத்திரிகையாளர் சந்தித்து அன்று மாலையே ஒரு பொதுக்கூட்டத்திலும் கூட்டத்தையும் கூட்டி பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டாதீங்க, வேறு இடத்துல கட்டுங்க, கட்ட விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அதனுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இதற்கு ஒரு விரிவான அறிக்கையை உரையாக வெளியிட்டிருந்தார். டிடிவி தினகரன் ஐயா அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து இதற்கு எதிராக அறிக்கை விட்டிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் மூன்று அறிக்கைகளை விட்டதோடு அங்கு நடைபெற்ற குறிப்பாக தெய்வத்தமிழ் பேரவை சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டமும் அதற்கு முன் ஜனவரி பத்தாம் தேதி உத்தரஞான சிதம்பர சேவை இயக்கம் சார்பில் நடைபெற்ற உண்ணாநிலை போராட்டத்திற்கும் அவருடைய நிர்வாகிகள் அனைவருமே அனுப்பிச்சிருந்தாரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதே போல இந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் இவர்களெல்லாம் கட்சி மதம் என்று பாராமல் வள்ளல் பெருமானாருடைய அவருடைய என்ன உபதேசங்களோ என்ன அறிவுரையோ அவருடைய அவர் காட்டிய வழியில்தான், ஏனென்றால் அது அவர் உருவாக்கியது, அந்த சுத்த சன்மார்க்கம் என்பது அவர்தான் இந்த உலகத்திற்கே கொடுத்தது, வேறு யாருமே அதுல வந்து தலையிட முடியாது. எனவே அந்த உலகத்திற்கு தனித்துவமாக அளித்த அந்த சுத்த சன்மார்க்கத்தினுடைய அதனுடைய கோட்பாடு கொள்கைகளின் அடிப்படையில் தான் அந்த நிலம் பராமரிக்கப்பட வேண்டும். என்ன பணிகள் செய்தாலும் அதற்கு கொஞ்சம் கூட சற்றும் விலகாமல் விலகிச் செல்லாமல் அந்த கொள்கைகளிலிருந்து சித்தாந்தங்களிலிருந்து விலகிச் செல்லாமல் தான் பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது உலகறிந்த ஒன்று. நபிகள் நாயகம் என்ன சொன்னாரோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை வந்து கடைபிடிக்க வேண்டும் என்பது அதனுடைய விதி. இயேசு கிறிஸ்துனுடைய அவருடைய கூறுகளை வந்து அதை கடைபிடிக்க வேண்டும் என்பது கிறிஸ்துவத்தில் உள்ள இது. அது ஜெயின் மதமாகட்டும், சீக்கிய மதமாகட்டும், ஜொராஸ்ட்ரி என்ன எந்த மதமாக இருந்தாலும், அதே போல எந்த மார்க்கமாக இருந்தாலும், எந்த ஒரு நெறிமுறையாக இருந்தாலும், சைவ நெறியாக இருந்தாலும் வைணவ நெறியாக இருந்தாலும், அது அதனுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் அந்த அதை பின்பற்றக்கூடிய மக்களினுடைய நம்பிக்கைக்கு பிசகாமல் செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. இந்த நம்பிக்கையில் தலையிடுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இது குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே இதற்கு வந்து ஒருவருடைய தன்னுடைய வழிபாட்டு நம்பிக்கை, அவருடைய மத நெறி மார்க்கம் ஆகிய அவ மார்க்கத்தினுடைய நம்பிக்கைகளை வந்து சிதைக்கும் அளவிற்கு பிறர் பேசக்கூடாது. அதை சிதைப்பதற்கு அரசுக்கே உரிமை கிடையாது அப்படிங்கிறத அடிப்படை இருக்கு. எனவே அரசாங்கம் அப்படி ஒரு வேலை மாற்றங்களையோ அல்லது இவர்கள் சொல்லக்கூடிய மேம்படுத்தல் பணிகளை செய்யும் போது அந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்களிடம் முழுமையாக அனைவரிடமும் எதிர்ப்பே இல்லாத அளவிற்கு அவர்களுடைய ஒப்புதலை பெற்று இவர்கள் வந்து அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் விதி. இதை விட்டுட்டு வந்து நீங்க ஆயிரத்தெட்டு சப்பை கட்டு கட்டினாலும் கூட இது வந்து அம்பலத்தில் வந்து சேரும் பொழுதும் அதே போல பொதுமக்களிடம் அதே பொதுமக்களிடமும் நீதித்துறையிடமும் எல்லாரிடமும் நியாயம் என்று போய் நிற்கும் பொழுது இந்த பொய்யான இவர்கள் வந்து இதற்கு எதிராக வைக்கக்கூடிய பொய்யான பரப்புரைகள் எல்லாம் சுக்கு நூறாக உடைந்து போகும் என்பதை முதலில் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த நெறிமுறையை, மார்க்கத்தை எமது குரு என்ன சொன்னாரோ அதன் அடிப்படையில் தான் அவருடைய இடம் பராமரிக்கப்பட வேண்டும், அவருடைய இடம் வந்து நிர்வகிக்கப்பட வேண்டும், அவருடைய வழிபாட்டு முறைகள் அதன்படி தான் நடக்க வேண்டும் என்பது விதி. முதல்ல அதுவே நிறைய வந்து அந்த பாதையிலிருந்து விலகி வழிபாடுகள் தவறாக செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பராமரிப்பில்லை. உணவு காலையிலிருந்து இரவு வரை வரக்கூடியவர்கள் யாருமே பசியோடு திரும்பி போகக்கூடாது என்பதற்காக அவர் கட்டிய அந்த தர்மசாலையை தற்பொழுது இழுத்து மூடி வைத்து மூன்று வேளை ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் மட்டும் மட்டும் ஏதோ வந்து ஒரு கம்பெனியினுடைய நிறுவனத்தினுடைய கேன்டீன் போல அவர்கள் செயல்படுத்திக் கொண்டு அதிலும் தரமற்ற உணவுகளை எல்லாம் போட்டுக்கொண்டு கூரையேறி கோழி பிடிக்க முடியாத வானம் ஏறி வைகுந்தம் போவதை போல இருக்கிற அதையே ஒழுங்கா பராமரிக்க முடியாத, அதுவும் உள்ளூர் தரத்தில் கூட பராமரிக்க முடியாத, அதற்கு திராணியற்ற இந்த இந்து சமய அறநிலையத்துறை தற்பொழுது நாங்கள் இன்டர்நேஷனல் சென்டர் கட்டுறோம், உலக அளவில் வந்து சர்வதேச மையம் கட்டி வெளிநாட்டுக்காரனா போறோம் இங்கே கூட்டு வர போறோம் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா வேடிக்கை மட்டுமல்ல, நகைப்புக்குரியதாக இருக்கிறது. அது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதில் இதுலேயே அவருடைய முரண்பாடுகள் தெரிந்து தெரிந்து போகிறது. இருப்பதையே ஒழுங்கா பராமரிக்க முடியாதவங்க இவங்க எப்படி வந்து இன்டர்நேஷனல் லெவலுக்கு போவாங்க அப்படிங்கிற உள்ளூர் பேருந்தை டவுன் பஸ்ஸையே இவங்களை வந்து ஓட்டை உடசல் டவுன் பஸ்ஸையே அவர்களால் சரிப்படுத்த முடியாத போது இன்டர்நேஷனலில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபோர் செவன் போயிங் நாங்கள் வந்து ஜெட்டு விமானம் விடுவோம்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கிறது இவருடைய செயல்பாடுகள். இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிஜே அருள் என்பவர் தொடக்கத்திலிருந்தே உருட்டிக்கிட்டு தான் இருந்தார். வள்ளல் பெருமானார் சொன்ன இடுக்கு என்பதற்கு தப்பு தப்பா ஒரு பொருள் துன்பம்னு கொடுத்தாரு. வடலூர் வடதேசிக்கு வா அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொன்னார்னா ஞானசபைக்கு வடக்க வாங்க அப்படின்னு இவரு சொல்றாரு. இது ஏதோ வந்து நம்ம புடக்காளிக்கு வாங்க, புண்ண முன்னாடி வாங்க பின்னாடி வாங்கன்னு ஊர் பக்கம் சொல்லுவாங்கல்ல, அது போல உளறி உளறி கொண்டிருக்கிறார். சிதம்பரத்திற்கு வடதிசையில் உள்ள வடலூர் என்பதைத்தான் வந்த வந்தால் அழைத்து வாடி வடலூர் வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கு அப்படின்னா சிதம்பரத்திற்கு வடதிசையில் உள்ள வடலூர் என்று அவர் குறிப்பிடுறார். இந்த அடிப்படை கூட தெரியாம அவர் உருட்டுறது. அப்புறம் எல்லாம் நீங்க வந்து தெற்கு பார்த்து உட்கார்ந்து பூசை பண்ணணும். அப்புறம் வந்து ஞானசபையில வந்து பாத்தீங்கன்னா அது அக வழிபாடு தான் பண்ணணும், புற வழிபாட்டுக்கு அங்க வந்து ஒன்றும் கிடையாது. அதனால சுத்தி கட்டடத்தை கட்டி காம்ப்ளெக்ஸ் கட்டி டோக்கனை விட்டு கடையை வாடகைக்கு விட்டு அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸா மாத்திரலாம் என்பதை போன்று உருட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த அருள் இளங்கோவனுடைய அவருக்கு ரெண்டு படி மேல போய் இந்த அருண் பிரகாஷ் அப்படின்னு ஒரு தம்பி வந்து, இந்த தம்பி தொடக்கத்திலிருந்தே சொதப்பல் தான். வள்ளலார் சொல்லாத பாபாஜி என்கிற பெயரை வந்து இழுத்து வள்ளலாருக்கும் பாபாஜிக்கும் சிண்டு முடிந்து விட்டு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பாபாஜி மற்றும் வாசியோகத்தை சேர்ந்தவர்களை வள்ளலாரை சேர்த்து திட்டுறாங்க அவங்க. அந்த வாசியோக குருவும் குருவும் அதே போல இந்த பாபாஜியினுடைய பின்பற்றக்கூடியவங்கெல்லாம் இப்ப வந்து அருண் பிரகாஷை திட்டுவதை விடுத்து அவர்கள் வள்ளலாரை வந்து பார்த்தீங்கன்னா திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? இவ்வாறு சென்று முடித்து விட்டு ஞானிகளுக்கு இடையேயே, ஞானிகளை பின்பற்றக்கூடிய சீடர்களுக்கிடையேயே இப்படிப்பட்ட ஒரு கோல் மூட்டி அற்பத்தனமான செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய தம்பியா அந்த பையன் இருக்கான். முதல்ல அந்த தொடக்கத்திலிருந்தே சொல்றோம், தம்பி தப்பு தப்பா பண்ணாத. அப்புறம் வந்து அந்த பையன் சித்தர்கள் எல்லாம் செத்து போயிட்டாங்க, சித்தர்கள் வழியெல்லாம் பின்பற்றக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு சித்தர்கள் எல்லாம் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு என்னப்பா ஆதாரம்னு கேட்டா, இதோ போகர் சித்தர் ஆதாரம் இருக்கு அப்படின்றாரு. ஏன்பா உனக்கு தான் சித்தர்னாலே ஆகாது, வள்ளலாருடைய வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு நீ கற்பனையில மிதந்துட்டு கிடக்குற, மயக்கத்துல என்ன மயக்கத்துல நீ மிதக்கிறியோ அது தெரியல, ஆனா அந்த மயக்கத்தில் மிதந்து கொண்டே தப்பும் தவறுமா உளறி கொட்டி கொண்டிருக்கிற என்கிறது தெரிகிறது. அப்படி பார்க்க போனா போகரே உனக்கு வந்து சித்தரை வந்து ஆகாது, சித்தருடைய வந்து வள்ளலார் சொல்லிட்டாரு, அந்த சமாதி நிலையெல்லாம் ஆகாது, சகஜ நிலை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போகரையே எடுத்துக்கொண்டு உதாரணமாக பேசி கொண்டிருப்பது வந்து வெட்கக்கேடான ஒன்றாக தெரியலையா அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த கேள்வியா வைக்கிறோம். ஸோ இப்படி எல்லாமே முரண்பாடு. இப்போ வந்து என்ன புதுசா அந்த பையன் என்ன வந்து ஒரு உருட்டுருக்கு என்ன புதுசா பிடிச்சிருக்கு அப்படின்னா, இந்த சன்மார்க்கத்தினுடைய அங்கங்களை வந்து மேம்படுத்துவதற்கு மேம்படு மேம்பாட்டு பணி என்பது ஏதோ அது அந்த ஒரு பணியை சொல்லி இது ராஜாங்கத்தார் முன்னிலையில் நடைபெறும் அப்படின்னு வள்ளலார் சொல்லிட்டாரு, அதுதான் இப்ப திமுக அரசாங்கத்தினுடைய அந்த ராஜாங்கத்தின் முன்னிலையில் நடைபெறுகிறது அப்படின்னு புத்தம் புதிய ஒரு உருட்டலா வந்து இந்த தம்பி உருட்டிக்கிட்டு இருக்காரு. இது வந்து கடந்த வாரத்திலிருந்தே உருட்டினாரு. எனக்கு வேலைப்பளு காரணமாக இருந்தால் அதை வந்து சரி பொறுமையாக உட்காந்து பேசுவோம் அப்படின்னு இருந்தோம். இன்னைக்கு மீண்டும் வந்து பார்த்தா ஏதோ ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்காரு, அது எனக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, அதனால நம்ம பார்க்குறோம், இல்லாட்டி அதெல்லாம் பார்க்க மாட்டோம். அந்த பையன் போன்ற இல்லை ஏபிஜே அருள் போன்றவர்களுக்கு நம்ம முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை என்றாலும் கூட, ஆனால் இது போன்ற பிழையான தவறான ஒன்றை சொல்லி அதையும் நம்புவதற்கு இது பற்றி அறியாதவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினாலதான் இது வந்து இது பிழை தவறு, அவர்கள் குற்றச் செயல்களை அவர்கள் செய்கிறார்கள் என்பதை வந்து நாம் மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வந்து ஒவ்வொரு முறையுமே சொல்றோம், காணொலி விடுறோம். இப்போ இந்த ராஜாங்கத்தார் முன்னிலையில் தான் இந்த பணிகள்லாம் நடைபெறும் அப்படின்னு அந்த தம்பி சொல்றாரு. அவருக்கு ஆதாரத்தை காட்டுறாரு. சரி, அவருடைய ஒரு வாதத்திற்காக அவர் சொல்வதை போலவே அந்த ஆவணத்தில் முதல்ல அது படிச்சு பார்க்கணும். ஏன்னா போகர் சொன்னதா ஒரு பாடலை சொன்ன பா பொருளுக்கும் போகருடைய பாடலுடைய பொருளுக்கும் வந்து சம்பந்தமே இல்லை. தப்பு தப்பா பொருள் சொல்றாரு அவரு. சித்தர் பாடலும் தெரியல, ராமலிங்க வள்ளலாரை பத்தியும் தெரியல. ஒரு குறிப்பிட்ட நாலைந்து வசனங்களை மட்டும் வைத்துக் கொண்டு உருட்டி கொண்டிருப்பாங்க பார்த்தீங்களா மேடைகள்ல. மொத்தம் இந்த மேடைகளில் பேசக்கூடிய பேச்சாளர்கள் வந்து ஒரு ஐந்து அல்லது பத்து பாடலை வந்து மனப்பாடம் பண்ணிப்பாங்க. அதுவே எல்லா மேடையிலையும் பேசுவாங்க. அதற்கு மேல் அவங்க வந்து ஆழமா போகவே மாட்டாங்க. ஸோ அப்படி வந்து இந்த பையன் ஒரு நாலஞ்சு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு அதைவே திரும்ப திரும்ப டைலாக் போட்டுக்கிட்டு மியூசிக் போட்டுக்கிட்டு ஜிம்மிக்ஸ் பண்ணி கிராஃபிக்ஸ் போட்டு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் வந்து மக்களை முட்டாளாக்கக்கூடிய இந்த குழந்தைங்களுக்கு பேய் கதை சொல்ற மாதிரியான கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பி தான் அந்த தம்பி. அது அந்த பையனுடைய விருப்பம், அதை பின்பற்றக்கூடிய விருப்பம், அது நமக்கு த அது நமக்கு கவலை இல்லை. ஆனால் பிழையான தவறான தகவலை சொல்லக்கூடாது, அதைத்தான் நம்ம சொல்றோம். இப்போ ராஜாங்கத்தினர் முன்னிலையில் நடைபெறும் அந்த செயல்பாடுகள் அப்படின்னு ஒரு வாதத்துக்கே வைத்துக் கொண்டாலும், உண்மையிலேயே வள்ளலார் அப்படி வந்து சொல்லி அது வந்து ராஜாங்கமாக இருந்திருந்தால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திமுக வந்துதான் அந்த ராஜாங்கம், அதற்கு பேர் தான் ராஜாங்கம் என்று நினைக்கக்கூடியது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமானது அப்படின்னு சொல்றதுக்காக தான் நாம் இதை வந்து குறிப்பிடுறோம். ஏனென்றால் அது தனியார் வசம் இருந்த அந்த ஒட்டுமொத்த ஞான சபையும் பெருவெளியும் சித்தி வளாகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அப்போதைய சென்னை மாநகர Indo Indo religious endowment board, இன்று வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கு, அன்னைக்கு வந்து இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டுன்னு தான் பேரு. அந்த இந்து சமய அந்த வாரியத்தினுடைய ஆணையராக செயலாளராக அவர் செயல்படுத்தக்கூடிய நிலைமையில் இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த நிலையங்கள் எல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை துறை, அதாவது இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் போர்டு கீழே கொண்டு வந்துட்டார். அதனுடைய நீட்சியாகத்தான் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்து சமய அறநிலையத்துறை இருக்கு. ஆனால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் இதற்கான ஆவணங்களே எங்களிடம் இல்லை என்று இந்து சமய அறநிலையத்துறை கூறுது, அது வேற விஷயம். ஆக மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே அதிகாரப்பூர்வமாக ராஜாங்கம், அதாவது கவர்மெண்ட், அரசு, அதனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இந்த சத்தியஞான சபையும் பெருவெளியும் அதே உத்தரஞான சிதம்பரமும் சித்தி வளாகமும் கொண்டு வரப்பட்டு விட்டது. அப்போ ராஜாங்கத்தார் முன்னிலையில், ராஜாங்கத்தார் கட்டுப்பாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வந்துருச்சு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அன்றிலிருந்து இன்று வரை ராஜாங்கத்தாருடைய நிர்வாகத்தின் கீழ் தான், அதாவது அரசாங்கத்தினுடைய கவர்மெண்ட்டுகளினுடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய நிர்வாகத்தின் கீழ் தான் இருக்கிறது. எனவே புதிதாக இப்பதான் ராஜாங்கத்தார் வந்து குழி நோண்டி அங்க வந்து சர்வதேச மையங்கிற பேர்ல வந்து நூறு கோடி ரூபாய்க்கு கழிவறையும் குளிப்ப குளியலறையும் கட்ட கட்டு கட்டுவதற்காக இப்பொழுது வரும்போது மட்டும்தான் ராஜாங்கத்தினர் உள்ள வர்றாங்கன்னு சொல்றது படுமுட்டாள்தனமான வடிகட்டிய முட்டாள்தனம். எனவே அது நடந்துருச்சா? அதற்கு பிறகு திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் வந்து அவர் ஒரு ஒரு இனிஷியேட்டிவ், ஒரு முன்னெடுப்பு எடுத்து அதே ராஜாங்கம், அதே இந்து சமய அறநிலையத்துறை, அதே அரசாங்கத்தினுடைய அந்த ராஜாங்கத்தார் முன்னிலையில தான் ஞான சபையை புதுப்பித்தார். அப்போ இரண்டாவது முறையாக உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, ராஜாங்கத்தாரினுடைய முன்னிலையில் ஞானசபை பணிகள் நடைபெற்று விட்டன. அதுவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஞானசபையில அந்த கருங்கற்கள்ல வந்து இப்போ க பூரா கல்வெட்டுகள் இருக்கு இல்லைங்களா, வள்ளல் பெருமானோட பாடல்கள் எல்லாம் எல்லா இடங்களையும் அச்சடிச்சு வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த பாடல்கள் அப்பொழுது அங்கே எழுதப்படவில்லை, அப்படிதான் பிளாங்கா தான் இருந்துச்சு. அதை அங்கே பாடல்கள் எழுதுவதற்கு பாடல்களை தேர்ந்தெடுத்து கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆ பாலகிருஷ்ண பிள்ளை, கிருபானந்த வாரியார் அவர்கள் இருக்கும் பொழுது நடந்தது. அப்போ கிருபானந்த வாரியாருடைய அந்த முன்னெடுப்பினா முன்னெடுப்பில் இதே ராஜாங்கத்தினுடைய முன்னிலையில் தான் அந்த ஞானசபை புதுக்கி புதுப்பிக்கப்பட்டு கல்வெட்டுகளில் பாடல்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டன என்கிற என்கிற வரலாறும் இருக்கு. ஸோ ராஜாங்கத்தார் முன்னிலையில் அதுவும் நடந்துருச்சா? இது ஞானசபைக்கு அது வேலைகள் முடிந்துருச்சு. ஞானசபைகளுக்கு வேலைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதற்கு பிறகு ஞானசபைக்குள்ள இப்பொழுது யாரும் அதற்கு பிறகு கை வைக்க முடியாது, கை வைக்க கூடாது, கை வைக்க தேவையில்லை எனும் அளவுக்கு அங்கே வந்து பணிகள் நடந்துருச்சு.
இப்பொழுது நடைபெற்று கொண்டிருப்பது ஆண்டுக்கு ஒரு முறை வந்து அது வண்ணப்பூச்சி பூசி அவ்வப்பொழுது பராமரிப்பு என்கிற பணி தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏதாவது வந்து வெடிப்புகள் ஏற்பட்டால் அதை சுண்ணாம்பு பூசி அதை வண்ணம் பூசி அதை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற மெயின்டெனன்ஸ் அது அது மட்டும்தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து அதற்கு பிறகு கிருபானந்த வாரியார் வந்து இருந்த காலகட்டத்தில் காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த முன்னெடுப்பை எடுத்த போதும் ராஜாங்கத்தார் முன்னிலையிலேயே அந்த பணிகள் நடைபெற்றுச்சு. இப்பொழுது இவர் கூறக்கூடிய அந்த வாதத்தின் அடிப்படையில், இந்த அருண் பிரகாஷ் என்கிற தம்பி உருட்டக்கூடிய வாதத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் கூட, அந்த உருட்டலின் அடிப்படையில் பார்த்தாலும் கூட, திமுக என்பது சன்மார்க்கத்தின் அங்கமாகிய ஞான ஞான சபைக்குள்ள கை வைக்கும் போதுதான் வள்ளலார் சொன்னாரு, இல்ல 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 இதெல்லாம் ராஜாங்கத்தின் முன்னில பார்த்துப்பாங்கப்பா, நீ இனிமேல் இதுல தலையிடாத அப்படின்னு சொன்னதா இவர் சொல்றாரு இல்லையா? அப்படி பார்க்க போனா ஞான சபைக்குள்ளதானே வந்து அந்த மாற்றங்களை கொண்டு வரணும். அது கிருபானந்த வாரியார் வந்து முன்னெடுப்பின் காலத்திலேயே அது நடைபெற்றுச்சா? ராஜாங்கத்தார் இந்து சமய அறநிலையத்துறை முன்னிலையில நடைபெற்றுச்சா? அரசின் முன்னிலையில நடைபெற்றுச்சா? சரி, அப்ப இரண்டாவது நிகழ்வு நடந்துருச்சு. அப்போ அதற்கு பிறகு இப்பொழுது இந்த திமுக அரசாங்கம் சொல்லக்கூடிய சர்வதேச மையம் என்கிற இந்த பேரு வச்சு ஆனால் சோறு வைக்காத சர்வதேச மையம்னா என்னென்ன உள்ள வரப்போகுதுன்னே இன்னைக்கு வரைக்கும் ஒரு விளக்கம் தெள்ள தெளிவாக சொல்ல திராணி இல்லாத இந்து சமய அறநிலையத்துறை சர்வதேச மையம் பேரு மட்டும் வச்சுக்கிட்டு அங்க உருட்டி கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. வரைபடத்துக்கும் அதே போல அவர்கள் சொல்லக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை அளிக்கக்கூடிய பதில் கடிதத்திற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கு. வள்ளலார் இருநூறு நிறைவு விழாவில் வைக்கப்பட்ட அந்த வடிவமைப்புக்கும் இவர்கள் வந்து இந்து சமய அறநிலையத்துறை கொடுக்கக்கூடிய விளக்கத்திற்கும் தொடர்பே இல்லாமல் இருக்கு. ஏபிஜே அருள் குறுக்க ஓலை ஓட்டிட்டு இருக்காரு ஒரு பக்கம், தப்பு தப்பு தப்பும் தவறுமா. இதுக்கிடையில இந்த அருண் பிரகாஷ் வந்து இதுக்கு குறுக்க வந்து புதுசா ஒரு ஓலை ஓட்டிட்டு இருக்காரு. ஸோ இப்படி இவர்கள் எல்லாம் இரண்டு மூன்று பேர் வந்து குழப்பத்தில் ஆழ்த்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இப்போ இந்த திமுக அரசு சர்வதேச மையம் என்கிற பெயரில் வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய பணிகள்ல எந்த இடத்திலும் ஞான சபைக்குள் இவர்கள் கை வைக்கக்கூடிய பணிகள் எதுவுமே ஒரு திட்டமிடலை. அப்போ ராஜாங்கத்தின் முன்னிலையில் நடைபெறும் என்று வள்ளல் வள்ளலார் வந்து எப்போது கூறினாரு? அந்த சத்தியஞான சபையில் மேற்கொண்டு பணிகளை வந்து செய்ய ஒருவர் முற்பட்ட பொழுது அதை தடுத்து இனிமேல் தலையிடாதே, இது ராஜாங்கத்தின் முன்னிலையில் ஒரு காலத்தில் நடக்கும்னு சொல்லிட்டார். சோ இப்போ சத்தியஞான சபைக்குள்ள கை வைக்க வேண்டிய தேவையும் இல்லை, வேலையும் இல்லைங்கும் போது ராஜாங்கத்தார் முன்னிலையில வந்து ஞான சபைக்குள்ள எந்த பணியும் இப்ப நடக்க போறதில்லை. அதாவது திமுக ராஜாங்கத்தார் முன்னிலையில வந்து எந்த பணியும் நடக்க போறதில்லை. இது வள்ளல் பெருமானாரே வந்து வலியுறுத்தாத, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுகளில் தர்மசாலை இருந்த காலத்தில் தான் இந்த கிளைச்சாலைகள், உபகார சாலை, மருத்துவ சாலை, வைத்திய சாலை என்று சொல்லக்கூடிய இந்த சாலை, யோக சாலை என்று சொல்லக்கூடிய இந்த ஏழு சாலைகளை அப்பொழுது அவர் ஒரு முறை கூறியிருக்கிறார். எப்போன்னா சைவ நெறியில் அவர் இருந்த காலத்தில் அறுபத்தி ஏழுகள் சொல்லியிருக்காரு. அதன் பிறகு நான்கு ஆண்டுகள் தர்மசாலையில் தான் அவர் தங்கியிருந்தார். ஞானசபை கட்டுவதற்கு முன்பாக நான்கு ஆண்டுகள் தர்மசாலையில தான் தங்கியிருந்தாரு. அந்த காலகட்டத்தில் அந்த கிளைச்சாலைகளை வந்து நிறுவுவதற்காக எந்த முயற்சிகளையும் வள்ளல் பெருமான் எடுக்கல, அதை முன்னெடுப்பும் இல்லை, அதை வலியுறுத்தவும் இல்லை என்று தெரிவித்து என்பதிலிருந்தே வள்ளல் பெருமானார் அதை வந்து அதை குறி அவ்வாறு திட்டமிட்டதோடு சங்கத்தார்களுக்கு ஒப்பந்தம் வந்து கையெழுத்து ஒப்பந்தம் வந்து பெறப்பட்டதோடு அந்த பணி நின்றுவிட்டது. அதற்கு பிறகு வள்ளல் பெருமானார் அதை எங்குமே வலியுறுத்தவில்லை. அதன் பிறகு முழுக்க முழுக்க சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்து விட்டார், ஞானசபையை அமைத்து விட்டார், சைவ நெறியை கைவிட்டு விட்டார். அப்பொழுது அந்த கிளைச்சாலைகளுக்கும் அந்த வந்து பணியை வந்து அது தேவையற்று போய்விட்டது. இவர்கள் சொல்லக்கூடிய கிளைச்சாலை என்பது சப்பைக்கட்டு கட்டுகிறார்கள், வள்ளலார் எங்கேயுமே வலியுறுத்தல. அதன் பிறகு ஞானசபை கட்டும் பொழுது ஞானசபைக்கு அவ்வளவு பொருட்செலவுல வந்து கட்டுமானம் கட்டக்கூடிய வள்ளல் பெருமானார் கையோட வந்து இன்னும் கொஞ்சம் டொனேஷனை வாங்கி அந்த அந்த ஏழு சாலைகளை அப்பயே கட்டி விட்டுருக்கலாமே, ஏன் கட்டி விடல? அதன் பிறகு எங்காவது குறித்தாரா? எத்தனையோ வந்து இந்த வழிபாட்டு விதிகளுக்கெல்லாம் கடிதம் எழுதிய வள்ளல் பெருமானார், விளம்பரம் எழுதிய வள்ளல் பெருமானார், இப்ப இந்த சபைகளையும் ஏழு கிளைச்சாலையிலும் கட்டி வைங்கன்னு எங்காவது விளம்பரம் கொடுத்திருக்காரா? இல்லையே. அப்போ அந்த அறுபத்தி ஏழுக்கு பிறகு சைவ நெறியில் இருந்த காலத்திலேயே அதை அவர் வந்து அவர் வலியுறுத்தல. அதன் பிறகு சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்த பிறகும் அதை பற்றி அவர் வந்து வலியுறுத்த கிடையாது. இன்று வரையிலும் அதற்கான எந்த ஆவணங்களும் கிடையாது. எனவே அந்த சாலைகள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பொருட்டே கிடையாது. அது சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்ததுக்கு பிறகு அதை வலியுறுத்தவே இல்லை. அது வேத சாலை, வேத பாடசாலை என்றெல்லாம் இருந்ததெல்லாம் வந்து அதைத்தான் வேதம் என்ற சொல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சன்மார்க்கம்னு சத்திய சுத்த சன்மார்க்கம்லாம் வள்ளல் பெருமானார் மாத்திட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே இதுவும் ஒரு பொய்யான வாதம், அது அது ஒரு புரட்டு வாதம் என்பதையும் நாம் பார்க்கணும். எனவே அந்த அடிப்படையில் வந்து பார்த்தாலும் இப்போ ஞானசபைக்குள்ள இந்த திமுக ராஜாங்கத்தினர் கை வைக்க போறதில்லை. கேட்காத கிளைச்சாலைகள், கேட்காத சர்வதேச மையம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்தமாக பனிரெண்டு லட்சம் கிலோ காங்கிரீட் கலவைகளை கொண்டு கொட்டி, டன் கணக்கில் கம்பிகளையும் கொட்டி, வீணான ஒரு ஆடம்பர மண்டபங்களை கட்டி ஞானசபையினுடைய பெருமையை சீரழித்து அங்கே வரக்கூடிய மக்கள் கூட்டத்தை வந்து குறைத்து திருப்பதி போன்ற தரிசன ஏற்பாடை செய்து வள்ளல் பெருமானார் சொன்ன அந்த இயற்கை உண்மை ஞான விளக்கத்தை மக்கள் அறியா வண்ணம் தடுத்து சந்திர சூரிய அக்னி அந்த காட்சிகளை வந்து தைப்பூசத்தன்று காண முடியாதவாறு திருப்பதி போல வந்து சுற்றி வந்து வணங்கிவிட்டு வெளியில போயிடணும், யாருமே உள்ளே அமர்வதற்கு கூட இடமில்லாத போல இடங்களை உருவாக்கி, அதே போல வள்ளல் பெருமான தியான மண்டபத்தெல்லாம் எங்கேயுமே கட்ட சொல்லவே கிடையாது. தியான முறைகள்லாம் சொல்ல, அதுக்கு தியான மண்டபம் வந்து ஏழாயிரம் சதுரடியில கட்டுறோம் அப்படின்னா மாத்தி மாத்தி உருட்டல் தான். போய் தொடக்கத்திலிருந்தே இந்த அருள் இளங்கோ என்பவர் அவர் பொய்யை தவிர அவர் எதுவுமே பேச கிடையாது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பூசை போடுறதுக்கு முதல் நாள் அந்த அருள் நாகலிங்கம் என்ன சொல்றாரு, என்ன வருதுன்னே எனக்கே தெரியலன்றார். கேட்டா வந்து அந்த சங்கத்துக்கே தலைவர் அப்படின்றாங்க. சரி, இப்படி மாற்றி மாற்றி பொய் பேசிக்கொண்டு மறைத்து கொண்டு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ஏதோ மூடுமந்திரம் போலவே செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல்பாட்டுல தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருண் பிரகாஷ் என்பவர் வந்து குறுக்குக்கு குறுக்கு உழ ஓட்டிக்கிட்டு இவர் சொல்றாரு. எனவே இவர் கூறக்கூடிய ராஜாங்கத்தினர் வந்து தான் செய்யக்கூடிய காரியம் என்பது அதை சத்தியமாக இதை குறிப்பதாக இருப்பதற்கு வாய்ப்பும் கிடையாது, குறிக்கவும் இல்லை. இந்த சர்வதேச மையம்னா என்னன்னே தெரியாம கடைசியில வந்து இறுதியாக கொடுத்த பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று இந்து சமய அறநிலையத்துறையின் குறிப்பாக அந்த செயல் அலுவலர் ராஜா சரவணகுமார் கொடுத்த பதிலில் என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் வந்து க பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் எழுபத்தி ஓரு ஏக்கரில் ஒரு ஏக்கரில் மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கரில் தான் கட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து கழிகள கழிவறை, குளியலறை, உணவு வசதி உணவு வசதி தர்மசாலை இருக்குது. புதுசாக என்ன உணவு வசதி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தங்குமிடம், இதுக்கு இது இது இல்லாமல் ஏழு கிளைச்சாலைகள், அது பத்துக்கு பதினாறு ரூம், ஏழு ரூம் போட்டால் கூட போதும், ஏழு ஷெட்டு போட்டால் கூட போதும். இவைகளைத்தான் உள்ளடக்கியது சர்வதேச மையம்னு ஒரு புதுசாக வெடிகுண்டை தூக்கி போடுறாரு. இவர் சொல்லக்கூடிய இந்த கட்டுமான பணிகளுக்கு மொத்தமே ஒரு கோடி ரூபாய் இருந்தாலே கொள்ள கொள்ள, அதுக்கு எதுக்கு நூறு கோடி ரூபாய் என்கிற கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். அதுக்கு இவங்க பதில் சொல்லல. அதெல்லாம் தெரியாம வள்ளலார் ஒத்துக்கிட்டாரு, கனவுல வந்தாரு, காட்சி கொடுத்தாரு, எங்களுக்கு இப்படி சொல்லிட்டாரு, இதா அவர் கட்டுமானம் தொடங்கிருச்சு, இதா அவர் தொடங்கிருச்சுன்னு குழி தோண்டிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். இவர்கள் ஏற்கனவே தோண்டிய குழிக்கு குழிக்கு பிறகு பலவிதமான துன்பங்களை வந்து திமுக அரசு அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது பெரிய பெரிய குழியா குழிய குழிகளாக அவர்களை தோண்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இதற்கிடையில் நீதிமன்றத்திற்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது, அது விசாரணைக்கு வர இருக்கிறது. இத்தோடு இதுவரையிலும் அறப்போராட்டமாக, உண்ணாநிலை போராட்டமாக, பேரணியாக, ஆர்ப்பாட்டமாக, இணையதள போராட்டங்களாக, சமூக ஊடக போராட்டங்களாக, ஊடகங்கள் வழியான கோரிக்கை போராட்டங்களாக நடைபெற்றுக் கொண்டிருந்து தற்பொழுது வந்து சட்ட போராட்டமாகவும் உருவெடுத்திருக்கிறது. எனவே இந்த சட்ட போராட்டத்தை வந்து இதில் இதில் ஒருவேளை ஏதாவது பின்னடைவு ஏற்பட்டாலும் அத்தோடு விட்டுவிட்டெல்லாம் இங்கே யாரும் வந்து போக போறது கிடையாது. ஒட்டுமொத்த திமுகனுடைய கூட்டணி கட்சிகளையும் திமுகனுடைய சொம்புகளையும் துதிபாடிகளையும் தவிர வேற யா எல்லாருமே நீங்க வந்து பெருவழிக்குள்ள கட்டுமானத்தை வந்து எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏதோ சில அல்லக்கைகளும் வழுக்குவாள்களும் அவ்வப்பொழுது அவ்வப்பொழுது தங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த இணைய ஊடகத்தை வைத்துக் கொண்டு உளறி கொட்டிக் கொண்டிருக்கின்றன. எனவே ராஜாங்கத்தார் முன்னிலையில் நடைபெறும் என்று அது திமுக அரசாங்கம் தான் அந்த ராஜாங்கம் என்று சொல்வது அப்பட்டமான பொய். அதிலும் வள்ளல் பெருமானார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய ராஜாங்கம் என்பது முதன் முதலாக விடுதலை இந்தியாவினுடைய சென்னை மாநகர மாகாண முதலமைச்சராக இருந்த ஓமந்தூர் ரெட்டியார் அவர்கள், நேர்மையின் சிகரம் அவர். அவர் தான் வந்து முதலமைச்சர் பொறுப்பிலிருந்து அவர் வந்து ஓய்வு பெற்றதற்கு பிறகு தன்னுடைய சொத்தெல்லாம் விற்று கொண்டு போய் வடலூர்ல வந்து அங்கே கட்டிடம் கட்டி, அங்கே பள்ளிக்கூடங்கள் கட்டி, அங்கேயே அமர்ந்து கொண்டு வள்ளல் பெருமானாருக்கு சேவை செய்ய தொடங்கினார். அவரும் ஒரு ராஜாங்கம் தான். ஏன்னா அவர் ஒரு முதலமைச்சர், முதல் ஓய்வு பெற்ற முதலமைச்சர், former chief minister of Chennai பிரசிடென்சிங்கும் போது அவரும் ராஜாங்கம். அவர் அப்பவே அதுக்கு வந்து பணிக்கு வந்துட்டாரு. அந்த இடங்களெல்லாம் வடலூர் ஞானசபை உள்ளிட்ட இடங்களெல்லாம் என்எல்சிக்கு போகும் போகக்கூடிய நிலைமையில அதை போராடி மீட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓமந்தூர் ரெட்டியாரர். அவர் ராஜாங்கத்தை சேர்ந்தவர் தான். அதே போல வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒன்பது பாடல்கள் வந்து வள்ளல் பெருமானாருடைய பாடல்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகளை அந்த சுவடிகளையோ வந்து தராமல் இருந்த உறவினரிடந்து பெற்று தந்தவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரும் நீங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே ராஜாங்க தொடர்பு என்பது இருக்கக்கூடியவர்கள் தான் வள்ளலாருக்கு தொடர்ந்து எப்பொழுதும் அவர்கள் முன்னிலையில் தான் அங்கே நற்செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்களெல்லாம் நேர்மையின் சிகரங்களாக இருந்தார்கள். திமுக போல சாராய படத்தில் வந்து கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு வந்து இங்கே ஞானசபையில் வந்து சர்வதேச மையம் கட்டுவதோ, அதே போல வடலூர்ல வந்து நாங்கள் வந்து இருக்கிற டாஸ்மாக அகற்றாம, புலால் கடைகளை அகற்றாமல் நாங்கள் சர்வதேச மையம் கட்டி வள்ளலாரை வெளி உலகத்துக்கு பூரா கொண்டு போறோம்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த ராஜாங்கம் இந்த ராஜாங்கமும் அல்ல. போதைப் பொருள் கடத்தலிலே வந்து தொடர்புடையவர்களை அயலக பொறுப்பாளராக கட்சியில் வைத்திருக்கக்கூடிய இந்த ராஜாங்கத்தை சேர்ந்த, இந்த திமுகவை சேர்ந்த ராஜாங்கத்தின் முன்னிலையில் வள்ளலார் அந்த பணிகளெல்லாம் நடக்க நடைபெற வேண்டும் என்று சற்று ஒருபோதும் அவர் வந்து எண்ணியிருக்க மாட்டார், ஒருபோதும் அதை கூறியிருக்க மாட்டார். நேர்மையானவர்களுடைய பணத்தையும் நேர்மையானவர்களுடைய நல்லவர்களுடைய பணத்தின் அடிப்படையில் தான் அங்கே செயல்பட வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய உளக்கடக்கையாக அவருடைய கடந்த காலத்தினுடைய நிகழ்வுகளாக இருக்கிறது. எனவே அந்த அந்த இவர் சொல்லக்கூடிய அருண் பிரகாஷ் என்கிற தம்பி உருட்டக்கூடிய அந்த உருட்டில் வரக்கூடிய ராஜாங்கத்தார் முன்னிலையில் நடைபெறும் என்கிற செயல் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமாக அது வந்து இந்த சர்வதேச மையம் என்கிற பெயரில் உருட்டக்கூடிய உருட்டு அல்ல, இந்த ராஜாங்கத்தார் திமுகவினர் அல்ல என்பதை நூற்றுக்கு இருநூறு விழுக்காடு உறுதியாக நம்மால் நாம் கூற முடியும். இது ஊரறிந்த ரகசியம். இதுக்கு ஒன்றும் பெரிய வந்து மறைத்தெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அருண் பிரகாஷ் போ போன்ற பக்குவம் இல்லாத இந்த திமுக அதிமுக உள்ளிட்ட இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகள் வரலாறுலாம் தெரியாதனால அவர் ஏதோ உழட்டிட்டு இருக்காரு. தற்பொழுது திமுகவுக்கு ஆதரவாக ஏபிஜே அருள் ஐயா தான் ஒட்டுமொத்தமாக பாடுபட்டு ஞானசபையை காப்பாற்றணுன்னு இருக்காரு. அப்போ என்எல்சிக்காக வந்து என்எல்சிக்கு போகிற இடத்த பாடுபட்ட ஓமந்தூர் ரெட்டியார் எங்க இப்போ எங்கே போயிட்டார்? ஊரநடிகள் வந்து அவ்வளோ தூரம் பாடுபட்டவங்க எல்லாம் எங்கே போயிட்டாங்க? இவர் மட்டும் வந்து அது குறிஞ்சிப்பாடி சுப்பிரமணியம் என்ற ஒரு மனுதாரரை வைத்துக் கொண்டு பின்னாடி நின்று வந்து ஆக்ஷன் காட்டுறதை வச்சு ஒட்டுமொத்தமாக இவர் தான் காப்பாற்றினது கிளைம் பண்ணுறது. இருபது இருபத்தி ஏழு வழக்குகள் நாங்கள் தொடுத்தோங்கிறது எங்கப்பா லிஸ்ட்டை கொடுங்கப்பா. அந்த இருபது வழக்குல இருபத்தி ஏழு வழக்குகளுக்கு என்னென்ன லிஸ்ட்டு, என்ன ப்ரே அதில் இருக்குது, என்ன ப்ரேயரில் வந்து அது கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன நம்பர், கேஸ் நம்பர் கேட்டால் இது வரைக்கும் வரல. ஆக இப்படி உருட்டி கொண்டெல்லாம் வந்து வெளிப்படையாக இல்லாமல் ஜூ காமிச்சுக்கிட்டே இருக்கிறதெல்லாம் அந்த காலமெல்லாம் முடிந்து விட்டது. ஒட்டுமொத்தமான உலகம் தற்பொழுது வடலூரை நோக்கி திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது குழி தோண்டலாம், அந்த குழி எதற்கு என்பதை எதிர்காலம் கூறும் என்பதை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இந்த ராஜாங்கத்தார் என்பது நிச்சயமாக திமுகவையோ அதே போல இந்த சர்வதேச மையம் என்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாத தெளிவற்ற ஒரு திட்டத்தையோ அது குறிக்கக்கூடியதல்ல. அந்த ராஜாங்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்தே ராஜாங்கத்தினுடைய முன்னிலையில் தான் இன்று வரை வழிபாடுகளும் எல்லா செயல்பாடுகளும் இந்து சமய அறநிலையத்துறை என்கிற ராஜாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் முன்னிலையில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இனியும் இது போன்ற பொய்க்கதைகளை பேய்க்கதைகளை சொல்லி அருண் பிரகாஷ் அதே போல இந்த அருள் இளங்கோ போன்றவர்களெல்லாம் இனியும் உருட்டி கொண்டு த தயவு செய்து உங்களை நீங்களே அதிகமாக வந்து எக்ஸ்போஸ் பண்ணி எதிர்காலத்திலே வந்து வரலாற்றில் பிழையான தவ தகவல்களை கொடுத்தவர்கள் என்ற கெட்ட பெயரை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.